தமிழ் பேசும் உறவு கணவருக்கு வணக்கம். இப்போ நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டம் சல்லித்தீவு என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இது எங்கட மூணாவது சர்ப்ரைஸ். இப்போ மகன் தன் அப்பாக்காக சர்ப்ரைஸ் செய்யப்படுறாரு.
பார்வையாளர்கள் இன்னும் சப்போர்ட் தரணும், எங்களுக்கு சர்ப்ரைஸ் எடுத்து தரணும்.
ஓகேங்க, இப்போ நாங்கள் கேக்கும் இந்த சாக்லேட் பொக்கேயும் அடுத்தது ஃபோட்டோ ஃப்ரேமும் இருக்குது. இப்போ போவோம், போயிட்டு அவர் யார் அனுப்பினு அவரை கெஸ் பண்ணுறாருன்னு பார்ப்போம். இது போன்று உங்களுக்கும் சர்ப்ரைஸ் நாங்கள் செய்து தரணும் என்றால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 075 65 91 125 என்ற இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வெளிநாடுகளில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். ஓகே, பாப்போம் யாரை சொல்கிறாருண்டு. இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ போயிட்டு அவங்களோட வீட்டை போயிட்டு அந்த அப்பாவை சர்ப்ரைஸ் பண்ணுவோம். சரி, ஓகேங்க, அவங்களோட வீட்டை வந்துட்டோம். போவோம், போயிட்டு அந்த அப்பாவை பார்த்து இந்த ஃப்ரேம் இருக்கு, ஃப்ரேமையும் கொடுத்து யார் இந்த சர்ப்ரைஸ் செய்ய சொல்லி சொன்னதுன்னு பார்ப்போம். தான் நிற்கிறார். ஐயாக்கு தானே பிறந்த நாள்? ஆ, ஐயாக்கு தானே? உங்களுக்கு தானே?
எனக்கு
உங்களுக்கு இல்லையா? போட்டோல நீங்க தான் இருக்கீங்க. ம் ம் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
தெரியாது.
நாங்க உங்களில் ஒருவன் சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம். ஒரு ஆள் உங்களை சர்ப்ரைஸா சந்திச்சு கிஃப்ட்டுகள் எல்லாம் கொடுக்க சொன்னேன். அதனால உங்களை தேடி வந்திருக்கிறோம் நாங்க. ஐயாக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கா? ஆ, இல்ல தானே?
இல்ல இல்ல இல்ல
இதுக்கு செய்திருக்கிறாங்களா சர்ப்ரைஸ் இப்படி?
இல்ல இல்ல.
இல்ல, இதுதான் முதல் தடவை. சரி, ஓகே. இப்ப அவங்களே ரெடியா வச்சிருக்கிறாங்க டேபிள் எல்லாம். இப்ப உங்களுக்கு சர்ப்ரைஸா கிஃப்ட்டுகள் எல்லாம் கொடுக்க சொன்னாங்க. முதலாவது கேக்கை வெட்டுவோம். ஐயாக்கு எத்தனாவது பிறந்த நாள்? ஆ, 52வது தானே? 52வது பிறந்த நாள் ஐயாக்கு. எங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும். நீங்க கேட்க கொடுங்களா ஐயாட்ட? ம் ம். இப்ப இதுல இருக்கிறவங்க தெரியுமே யாரு மிக்கியா இருக்கிறான்னு. சரி, கடைசியில நாங்க சொல்லுவோம் சரியானே. ஐயா கேக்கு வெட்டுவோமே. ம் ம் நீங்க ம் ம் ஆ, வெடியெல்லாம் கொளுத்துறாங்க என்ன? ம் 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 அடுத்தது சாக்லேட் பொக்கே வாங்க. ம் எப்படி மிக்கினாலே ஏமாத்துதானே என்ன? ம். சரி, இது சாக்லேட் பொக்கி ஐயாக்கு கொடுக்க சொன்னாங்க. ம். சரி, ஓகே. இது வந்து ஒரு பெரிய ஒரு போட்டோ ஃப்ரேம். இதுக்குள்ளதான் இருக்கிறாரு எங்களை இந்த சர்ப்ரைஸ் வந்து செய்ய சொன்னவர். சரியா? இதுக்குதான் இதை பிரிச்சா தான் தெரியும் யாரு செய்ய சொன்ன.
மகன் மகன் அஞ்சு மகன் அஞ்சு பேர்.
மகனா? எத்தனை மகன் உங்களுக்கு?
ரெண்டு.
2 பேர். பிள்ளைகள் எத்தனை?
மூணு.
3 பிள்ளைகள். அவ 3 பேர்ல மத்தாக்கள் சிந்திக்க எந்த மகன் சிந்திப்பாரு?
வெளிநாடு.
வெளிநாட்டுல இருக்கிற மத்தாக்கள் சிந்திக்க மாட்டாங்களா? இல்லைண்ணே. ம். இப்ப ஐயா சொல்லிட்டாரு, உறுதியாக சொல்லிட்டாரு ஆரம்பத்திலே. நீங்க அதை பிரிங்க ஐயா, சரியா? வாங்கல. ம். சரியா? உங்களோட பேர் என்ன? ம். இந்த மகன் தான் செய்ய சொன்னவரு. ம். நல்லா இருக்கு ஐயா, பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பாருங்க. ம். நீங்க 2 பேரும் சேர்ந்து பிடிச்ச போட்டோ இல்ல, அப்படித்தானே? ம். ம். பாருங்க, இப்ப மகனுக்கு இப்ப நீங்க என்ன சொல்ல போறீங்க? இப்ப மகன் தான் இப்ப சர்ப்ரைஸ் செய்ய சொன்னாரு. இப்ப முதல் தடவை அது உங்களுக்கு என்ன வாழ்க்கையிலே தான் முதல் தடவை இப்படி வந்து செய்தது. எப்படி இருக்கு உங்களுக்கு இப்ப?
நன்றி.
நன்றி மட்டும்தானா? நீங்க பார்த்து கொண்டிருப்பாரு தானே வீடியோல. சொல்லுங்களேன், மகனுக்கு என்ன சொல்ல போறீங்க? பாசமான வார்த்தைகளை சொல்லுங்களேன்.
மகன் போட்டோ பிடிச்ச அனுப்ப நன்றி. நன்றி.
நன்றி. என்ன? ம். இப்ப நாங்களும் இப்ப சர்ப்ரைஸ் செய்ய ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்ப எனக்கும் சந்தோஷமா இருக்கு, மகன் வந்து அப்பாக்கு செய்யறது. என்ன நீங்களும் வாங்கல, உங்களோட பேரனை பத்தி நீங்க என்ன சொல்ல போறீங்க? வாங்க. என்ன சொல்ல போறீங்க? இந்த போட்டோ பார்த்த உடனே
அவர் சந்தோஷமா நின்று வேலைகளை செஞ்சுட்டு வரட்டும். அங்கே 3 வருஷம்.
3 வருஷம் போய். ம்.
ம்.
ம். ம்.
ஐயாக்கு சந்தோஷம் தானே?
நன்றி.
நான் நினைச்சு பார்க்கல ஏன்னா இப்படி எல்லாம் சர்ப்ரைஸா பண்ண. என்ன சொல்லி நிக்க வச்சவங்க? யாரும் வாராங்கன்னு சொல்லியா?
தம்பியில புரண்டு வரான் சொல்லி.
அந்த ஃப்ரெண்ட் மாதிரி வராங்கன்னு சொல்லி ஆளை நிக்க வச்சிருக்கு. இலோஜன் பிரதருக்கு நன்றி. இப்ப தொடர்பு கொண்டு சொன்னாரு, அப்பாக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும், உங்களோட வீடியோஸ் எல்லாம் நான் பாக்குறேன் நான், அப்ப சல்லித்தீவுக்கு போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ணுங்க அவர் சொன்னாரு. அந்த சல்லித்தீவுன்னு சொன்னா அந்த தீவுக்கு போய் ஒரு வீடியோ எடுத்தேன். அப்ப அதைத்தான் குறிப்பிட்டு சொன்னாரு. அப்ப ஓகே, நன்றி, எங்களுக்கு ஓட தந்ததுக்கு நன்றி நான் சொல்லிக் கொள்றேன். ஓகே, ரொம்பவே நன்றி பிரதர். நன்றி நன்றி ஐயா. சந்தோஷமா இருங்க. இப்ப மகன் உங்களை சந்தோஷமா வச்சுக்கொள்றாரு பாருங்களேன், உண்மையா சந்தோஷமா இருக்கு. சரியா, சந்தோஷமா இருங்க. நன்றி எல்லாருக்கும் நன்றி. நிறைய பேர் பார்க்க வந்திருக்கீங்க. அப்படி ஒரு கிறுக்கொண்டு கிறுக்கிடுங்க போன நிறைய பேர் நிக்காங்க பின்னுக்கெல்லாம்.
எல்லாம் வச்சாக்கட்டா தம்பியில வெளிநாட்டுல.
ஓ, எல்லாம் எல்லாம் பக்கத்து விட்டு சொந்தக்காரர்கள் எல்லாரும் தானே. இன்னொரு வீடியோல உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்களில் ஒருவன் நான்.